World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் இருபத்தி ஐந்தாவது மாபெரும் வெள்ளி விழா கருத்தரங்கம்.
கருத்தரங்கம் நடைபெறும் நாள் பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை.
கருத்தரங்கம் நடைபெறும் இடம் தேவாங்கர் சமுதாய கூடம், அம்மன் கோவில் வீதி, சௌடேஸ்வரி அம்மன் கோவில் அருகில், பள்ளிப்பாளையம்.
கருத்தரங்கிற்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கும் ஜோதிட பேராசிரியர் doctor Sasthana Manikandaraj M A astro P H D அவர்கள், நிறுவன தலைவர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா, பள்ளிப்பாளையம்.
இம்மாபெரும் கருத்தரங்கில் வரவேற்புரையாற்றுபவர் ஜோதிட ஆசான் உயர்திரு Parthasarathy D T Ed B S C B Ed M Com M A M S C அவர்கள், விழுப்புரம். தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நிர்வாக குழு உறுப்பினர்.
கருத்தரங்கிற்கு தலைமை தாங்குபவர் உயர்திரு மருதமலை குருஜி கே சுப்பிரமணியன் ஐயா அவர்கள், கோவை. தலைப்பு தாந்திரீகம் எனும் தேவரகசியம்.
முன்னிலை வகிப்பவர் உயர்திரு ஜோதிட தங்க மகன் தங்கபாண்டியன் ஐயா அவர்கள், கோவில்பட்டி. தலைப்பு பனிரெண்டு லக்னங்களும் வாழ்வில் வெற்றி பெறும் வழிகள்.
அறுசுவை உணவு தேநீருடன் அனுமதி இலவசம்.
இக்கருத்தரங்கில் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் இருபத்தி ஏழு நட்சத்திர நிர்வாக குழு உறுப்பினர்களும் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் இருபத்தி ஏழு நட்சத்திர சேவைக்குழு உறுப்பினர்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்கின்றார்கள்.
சிறப்பு பேச்சாளர்கள் ஜோதிட பவளம் உயர்திரு பவளக்கண்ணன் அவர்கள், தலைப்பு பஞ்சாங்க நுணுக்கங்கள்.
பெயரியல் வித்தகர் உயர்திரு என் ஜி குமரன் அவர்கள், தலைப்பு பெயரியல் ஜோதிடம்.
சங்கு பிரசன்ன வித்தகர் உயர்திரு மீனாட்சி சுந்தரம் அவர்கள், இரண்டு பதினொன்றாம் பாவ சிறப்புகள்.
உலகியல் ஜோதிடர் உயர்திரு பாலாஜி காசன் அவர்கள், தலைப்பு கூட்டாளி யோகம்.
ஜோதிட பேரரசு உயர்திரு வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள், தலைப்பு ஜோதிடமும் நவீன உலகமும்.
ஜோதிட பண்டிட் உயர்திரு பண்டிட் பாலசுப்ரமணி அவர்கள், தலைப்பு விசித்திர ஜோதிடம்.
நவாம்ச நாயகன் உயர்திரு வாஸ்து ஈஸ்வரன் அவர்கள், தலைப்பு நவாம்சத்தை கொண்டு பலன் உரைக்கும் சூட்சமம்.
கருத்தரங்கிற்கு அனைவரும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். அறுசுவை உணவு தேநீருடன் அனுமதி இலவசம்.
கருத்தரங்கில் வாழ்த்துரை வழங்குபவர்கள் ஜோதிடர்களின் விடிவெள்ளி உயர்திரு முத்துப்பாண்டி அவர்கள், கோவில்பட்டி.
ராஜநிலை பேராசிரியர் உயர்திரு ஏ ராஜசேகர் ஐயா அவர்கள், பவானி.
ஜாமக்கோள் சக்கரவர்த்தி உயர்திரு சிவகாளீஸ்வரன் அவர்கள், கருமத்தம்பட்டி.
வாஸ்து சாம்ராட் உயர்திரு சரவணபவ பரணி பாரதி அவர்கள், பில்லிக்கல் பாளையம்.
திருவருள் திருமதி மீனாட்சி வெங்கடேசன் அவர்கள், ஈரோடு.
நன்றியுரையாற்றுபவர் ஜோதிட ஆசான் உயர்திரு we Suraj அவர்கள், சென்னை தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா துணை செயலாளர்.
கருத்தரங்கிற்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
இக்கருத்தரங்கு நிகழ்ச்சி
Online Astro T V, Star Online Astro T V, Online Astro Princess T V, online Facebook live, Dharmasastha Facebook live போன்ற இணையதளத்தில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. காணத் தவறாதீர்கள்.